கும்பமேளாவில் உலகத்தில் உள்ள அத்தனை அகோரிகள், சன்னியாசிகள் ஒட்டுமொத்தமாக அந்த காசியில் இறங்கியிருக்காங்க. அதெல்லாம் பார்க்குறோம் நம்ம ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வீடியோ. இந்த சோஷியல் மீடியாவே வந்து அகோரிகளுடைய ட்ரெண்டிங்கில் தான் இருக்குது. எங்கே பார்த்தாலும் ஜடா முடியாது, இது கும்பம் ஒருத்தரை போட்டு டம்மு டிம்முன்னு அடிக்கிறது, உக்கா அடிக்கிறது, அப்படி போகிறது இப்படி போகிறது, இது ஒரு பக்கம். அப்புறமா சமீபமாக அந்த கும்பமேளாவில் ஊசிமணி பாசிமணி விற்க வந்த அந்த பெண் மோனோலிசாவா, அந்த பொண்ணு ஒரு பக்கம் பயங்கர ட்ரெண்டிங் ஆகி அது என்ன கதாநாயக ஆக்கியிருப்பாங்களா ஆக்க மாட்டாங்களான்னு தெரியல. இருக்கிற யூடியூப் சேனல் மற்ற ஒரு பெரிய இளைஞர் கூட்டம்லாம் பின்னாடி போக ஆரம்பித்தோன்னே இது நல்லதில்லை சாமி இது வந்து அப்படின்னு சொல்லி இந்த ஊபி போலீஸே சொந்த ஊருக்கு அமுச்சு வச்சுட்டாங்க அந்த பொண்ணை வந்து. ஓகே, இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கும் பொழுது இந்த கும்பமேளா நாளுக்கு நாள் ஒவ்வொரு விஷயத்தை ஒவ்வொரு பரபரப்பை நமக்கு சொல்லிக்கிட்டே இருக்குது வந்து. அதில் முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, விஜய் படத்தினுடைய நாயகி ஒருவர் சன்னியாசியாக அல்லது அகோரியாக மாறியிருக்கிறார் அப்படின்னு ஒன்று பார்த்தீங்கன்னா, நம்ம சக்கச்சவையல்னு மைதா மாவு மாதிரி ஒரு நடிகை காவி உடையெல்லாம் போட்டுக்கிட்டு மாலையெல்லாம் போட்டுக்கின்னு பெரிய பெரிய பட்டையெல்லாம் அடிச்சுக்கிட்டு கையில் வந்து ஒரு சூலாயுதத்தெல்லாம் வச்சுக்கிட்டு இருக்காங்க. இவங்களுக்கும் விஜய் படத்துக்கு என்ன சம்பந்தம்? இவங்க ஏன் சன்னியாசியா இல்லை அது அகோரியா? ரெண்டுத்துல ஏதோ ஒன்று நம்ம சொல்கிறோம். அகோரியா சன்னியாசின்னு பிற்பாடு சொல்கிறோம். ஏன் வந்தாங்க, என்ன காரணம், இவங்களுக்கும் தமிழ்நாட்டிற்கும் என்ன தொடர்பு, இவர்களுக்கும் விஜய்க்கும் என்ன விஷயம், இதெல்லாம் வந்து பார்க்க போகிறோம். குறிப்பாக இன்றைக்கி இந்த நார்த் இந்தியன் மீடியாக்கள் எல்லாம் பரபரப்பானது வந்து அதுதான். தமிழ்லையும் சில பேருக்கு தெரியும், MamtaKulkarni, 52 வயசாகுது MamtaKulkarni நடிகை. அவங்க தான் இன்றைக்கி சன்னியாசம் பூண்டுக்கிட்டாங்க. அந்த எல்லாரும் சேர்ந்து அவங்களுக்கு அந்த இதெல்லாம் பண்ணி வச்சு சடங்கெல்லாம் பண்ணி வச்சு இந்த காவி உடையெல்லாம் போட்டு ஹோமகுண்டத்துக்கு முன்னாடி உட்கார வச்சு அப்புறம் அவங்களுடைய பெயர் வந்து இன்னிலிருந்து மாய் மம்தா நற்கிரி அப்படின்னு பேர் மாற்றிருக்காங்க. அதாவது மாய் மர்த்தா நற்கிரி அப்படின்ற ஒரு புது பெயரோடு சூட்டி அவங்கள பார்த்திங்கன்னா பின்தொடர்ந்து ஒரு பக்கம் அவ்வளோ சன்னியாசிகள், அவ்வளோ அகோரிகள், குறிப்பாக ஊடகங்கள், சோசியல் மீடியாக்கள், நிறைய செல்ஃபோன்கள். சரி, யார் தான் MamtaKulkarni அப்படின்னு ஒரு விஷயம். MamtaKulkarni ஒரு மராட்டிய மாநிலத்தை சேர்ந்த ஒரு நடுத்தர குடும்பத்தை சேர்ந்த ஒரு இளம் பெண். எப்போ 90களில் ஒரு இளம் பெண். அவங்க அம்மா வந்து ஒரு ஜூனியர் ஆர்டிஸ்ட், துணை நடிகை. அவங்க அம்மாவுக்கு வந்து ஒரு பெரிய கனவு, பாலிவுட்டில் பெரிய நடிகை ஆகணுன்றதுக்காக பெரிய கனவு. அந்த கனவு அவங்களுக்கு நிறைவேற முடியல. கடைசி வரைக்கும் துணை நடிகையாகவே இருந்திருக்காங்க. இப்போ நம்ம ஆசை நிறைவேறலும் போது நம்ம மகள் வந்து ஒரு பெரிய ஹீரோயினாக மாறணும் அப்படின்னு மகளை வந்து நடிக்கிறதுக்கு ஃபோர்ஸ் பண்ணுறாங்க. மம்தாவுக்கு வந்து நடிக்கணும்னு பெரிய விருப்பமெல்லாம் இல்லை. பார்த்துருக்காங்க அவங்க அம்மா வந்து ஆரம்பத்தில் நடித்து சினிமாவுக்காக போராடினது, இந்த சினிமாவில் உள்ள சில விஷயங்கள் இதெல்லாம் கண்ணு முன்னாடியே பார்த்துட்டு வராங்க. குழந்தை காலத்தில், குழந்தை சமயத்துலேருந்தே பார்த்துட்டு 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 வளர்றாங்க. எனக்கு பெரிய ஆக்டிங்கில் இன்ட்ரெஸ்ட் இல்லைன்னு விடலை அம்மா. இன்றைக்கி நிறைய நடிகைகள் பார்த்தீங்கன்னா அம்மாவுடைய அரவணைப்பில் தான் இருப்பாங்க. தவறாக சொல்ல வந்து அவங்க தான் வருவாங்க. எனக்கு தெரிஞ்சு அப்பாவுடைய அரவணைப்பில், அப்பாவுடைய பாதுகாப்பில், அப்பா கால் ஷீட் பார்த்தது, அப்பா வந்து எந்த விவகாரமாக இருந்தாலும் பேசுனது பார்த்தீங்கன்னா அசினுக்கு தான்.
ஒரு நல்ல போல்டானவர் வந்து. அவர் மீதியெல்லாம் பார்த்தீங்கன்னா அம்மாக்கள் புடைசூழ தான் வருவாங்க. ஸோ இதுக்கான காரணம் அதே போல் தான் இந்த அம்மா ஆசைப்படுறாங்க, என்னால் நிறைவேற்ற முடியாத கனவு, என்னால் நிறைவேறாத கனவை நீ நிறைவேற்று அப்படின்னு சொல்கிறாங்க. ரைட், ஓகேன்னு ஒரு கட்டத்துக்கு வருது. ஒரு 18 வயசு மம்தாவுக்கு 18 வயசு தான் ஆகுது மம்தா குல்கர்னிக்கு. பாலிவுட்டுடைய ஒவ்வொரு கதவையும் போய் தட்டுறாங்க. வாய்ப்பே இல்லை, வாய்ப்பே இல்லைன்றாங்க. நல்லா தான் அழகாக பப்ளி மாஸ் மாதிரி இருக்காங்க, பூசணா மாதிரி இருக்காங்க, நல்லா செக்க செவேல்னு இந்த பொண்ணு இருக்குது, ஏன் நம்ம மகளுக்கு வாய்ப்பு தர மாட்டேன்றாங்க? ஒருவேளை நாம் வந்து ஒரு துணை நடிகன்னு தெரிய ஆரம்பிக்குதோ என்னன்ட்டு ஒரு கட்டத்தில் அந்த அம்மா தன்னை மறைத்து ஒரு மேனேஜர்லாம் ஃபிக்ஸ் பண்ணி மறுபடியும் பாலிவுட்டில் தேடுறாங்க. பாலிவுட்டில் அந்த காலகட்டங்கள் என்னென்னா ரொம்ப ஒல்லியாக நார்மலாக இப்பவும் கூட ரைட்டு சும்மா வத்தல் மாதிரி அதில் ஒரு அழகாக இருக்கிற ஒரு இது முடிவு பண்ணுறாங்க. உடம்பை இளைக்கிறதுக்கெல்லாம் மம்தா ரொம்ப போராடிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் வாய்ப்பு சும்மா ஏதாவது கூட்டத்தில் கோவிந்தா கேரக்டர் சும்மா வந்து போகிற மாதிரி, இல்லை சீரியலுக்கு வரையா இப்படிலாம் கேட்குறாங்க. வந்து அவங்க அம்மா ஒத்துக்கே மாட்டாங்க. நடித்தா கதாநாயகி, அதுவும் நல்ல பேனர் அப்படின்னு. இதற்கிடையில் இங்கே Tamil Cinema வில் எஸ் ஏ சந்திரசேகர் கோலோச்சிக்கிட்டு இருக்காருங்க. அவருடைய படங்கள்லாம் ஹிட் படங்கள் 90களில். அப்போ என்ன ஆகுது, எஸ் ஏ சந்திரசேகர் இளமை ததுமக்கூடிய ஒரு காதல் படத்தை அவருக்கு எடுக்க தெரியாது. அவர் எப்போ பார்த்தாலும் சட்டம், அப்புறம் காவல், சட்டம் ஒரு இருட்டறை, அது இது இது மாதிரி தான் எடுத்துக்கிட்டே இருப்பார். வந்து அவருக்கு இப்போ உள்ள யூத்துகளுக்கு, அதாவது 90 கிட்ஸ், இந்த 90 கிட்ஸுக்கு ஏற்ற மாதிரியான படம் அவருக்கு எடுக்க தெரியாத மாதிரி ஒரு விமர்சனம் வந்தோடனே அவர் கோபமாகறார். கோபமானவனே தன் மனைவி சோபா சந்திரசேகர்கிட்ட பேசுகிறாரு. உங்களுக்கு ஒரு விஷயம் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், விஜயோடைய அம்மா திருமதி சோபா சந்திரசேகர் அவர்கள் வந்து நல்ல பாடகின்னு எல்லாருக்கும் தெரியும். கர்நாடக இசை பாடகி, இளையராஜா இசையில் அவங்க பாடியிருக்காங்க. இருமலர்கள் படத்தில் அவங்க பாடின முதல் பாடல் வந்து அப்படி தான் தொடங்குனது. ஆனால் அவங்க நல்ல கதாசிரியர் அப்படின்ட்டு நிறைய பேருக்கு தெரியாது. ஒரு 50க்கும் மேற்பட்ட சிறுகதைகள் எழுதியிருக்காங்க. அந்த கதாசிரியராக இருக்க வச்சு தான் விஜய் பிற்காலத்தில் நல்ல நல்ல கதைகள்லாம் தேர்வு பண்ணார். விஜய்க்கு கதை சொன்ன இயக்குநர்கள்லாம் பாராட்டினது உண்டு. என்னென்னா விஜய் சூப்பராக கதையை செலக்ட் பண்ணுவாருங்க அப்படின்னு. இது இங்கேருந்து வந்தது தான். இப்போ ரைட் ஓகே வந்து மனைவி கிட்ட பேசிகிட்டு இருக்காரு. என்ன இது மாதிரியான விமர்சனங்கள் மீடியா பத்திரிகைகள்லாம் எழுதுறாங்க அப்படின்னு பொழுது அவங்க ஒரு நாட்டு ஒன்று சொல்கிறாங்க, இது எப்படி இருக்குன்னு, ரொம்ப நல்லா இருக்குன்னு. அந்த 90 காலகட்டங்களில் சல்மான் கான், ஷாருக் கான், அமீர் கான் இவர்கள் எல்லாம் யங்ஸ்டராக இருந்தப்போ இந்த காதல் படங்கள்லாம் ஒரு வித்தியாசமான காதல் படங்கள்லாம் தமிழ்நாட்டில் சக்கப்போடு போட்டிட்டு இருந்தது. குறிப்பாக சவுத் இந்தியாவில் கலக்கு கலக்குன்னு கலக்கிருந்தது. அதே ஃப்ளேவரில் ஒரு படம் பண்ணணும்னு ஒரு சின்ன நாட்டு தான் வச்சு ஓகே அப்படின்னு முடிவாகுது. முடிவானவுடனே முழுக்க முழுக்க புதுமுகங்களை வச்சு நான் வந்து படம் பண்ண போகிறேன் அப்படின்னு எஸ்ஏசி முடிவு பண்ணுறாரு. அந்த படத்துக்கு நண்பர்கள் அப்படின்னு பேர் வைக்கிறாங்க. 1991 அந்த படம் ரிலீஸ் ஆச்சு. அந்த படத்தை தயாரிக்கிறதுக்கு எஸ்ஏசி பல ப்ரொடியூசர்கிட்ட போகும்போது, எஸ்ஏசி உங்களுக்கு ஏங்க நீங்கள் பாட்டுன்னு வந்து சட்டம், காவல், அப்புறம் வந்து போராட்டம், புரட்சி, இது மாதிரி ஏதாவது ஒரு கதை கொடுங்க, நம்ம பண்ணலாம். இதெல்லாம் ரிஸ்க்கு, அதுவும் முழுக்க முழுக்க புதுமுகங்களை வச்சு பண்ணுறீங்க, கதையை கேட்கறதுக்கு ஹிந்தி படம் மாதிரி இருக்குது, இதெல்லாம் வேணாம் அப்படின்பொழுது மறுபடியும் மனைவியுடன் டிஸ்கஷன் பண்ணி நாமளே தயாரிச்சா என்ன அப்படின்னு எஸ் ஏ சந்திரசேகர் இயக்கத்தில் சோபா சந்திரசேகர் கதையில் விஜய் தயாரிப்பில், இங்கே நல்லா கவனிச்சுங்க, விஜய் தயாரிப்பில் நண்பர்கள் படம் இப்படி தான் வந்தது. வந்து ப்ரெஸ் ரிலீஸ் அந்த சமயத்தில் வந்து அதில் தீரஜ் அப்படின்ற ஒரு புதுமுகம், அவர் நார்த் இந்தியன். இப்போ என்ன ஆகுது, கதாநாயகி தியேட்டர் படலம். எஸ்எஸ்சி அந்த சமயத்தில் வந்து ஒரு பப்ளி மாஸ் மாதிரி, பொதுவாக சவுத்தில் அப்படி தான் விரும்புவாங்க, குஷ்புலாம் அப்படி வந்தவங்க தான் வந்து ஒரு நல்ல கொழுக்கு முழுக்குன்னு ஒருத்தர் நிறைய ஆடிஷன்லாம் நடந்துக்கிட்டு இருக்கு. இந்த விஷயம் இந்த மாடல் கோஆர்டினேட்டர் மூலியமாக வந்து மம்தாவுடைய அம்மாவுக்கு தெரிய ஆரம்பிக்குது. ஏங்க எப்போ பார்த்தாலும் ஹிந்தி கதவை தட்டிக்கிட்டே இருக்கிறீங்க, நீங்கள் கோலிவுட் போங்க, சவுத் இந்தியாவுக்கு போங்க, அங்கே போயிட்டு அங்கே அடிச்சிங்கன்னா ஜாக்பாட், உங்கள் அடிச்சிங்கன்னா அங்கே இட்டு படம் அடிச்சிங்கன்னா நீங்கள் வந்து ஆட்டோமேட்டிக்காக இங்கே பாலிவுட்டில் கதவை திறப்பாங்க, நீங்கள் ஈஸியாக வந்துடலாம் அப்படின்னு. அப்படியானா அங்கே எஸ் ஏ சந்திரசேகர்னு ஒரு டைரக்டர் நண்பர்கள்னு ஒரு படம் எடுக்க போகிறாரு, அதுக்கு ஒரு கதாநாயகி, அதுவும் நார்த்லேருந்து தேடுறாரு, நல்ல கொழுக்கு முழுக்குன்னு சிகப்பாக இருக்கணும், நீங்கள் வேணால் ஆடிஷனுக்கு போங்க அப்படின்னு கூட்டின்னு வராங்க. அம்மா தான் கூட்டின்னு வராங்க. எஸ்எஸ்சி பார்க்குறாரு, எதுவும் நடிக்கலாம் வேணான்றாரு. பார்த்த உடனே அவருக்கு பிடிச்சி போகுது, இந்த கதைக்கு ஒரு ஆப்டான ஒரு கதாநாயகி அப்படி வந்து மம்தா குல்கர்னின்னு பேர் கேட்குறாரு. மம்தா குல்கர்னியே இருக்கட்டும், பேர்லாம் மாற்ற வேணான்னு முடிவு பண்ணுறாரு. முடிவு பண்ணிவிட்டு இந்த படம் ஸ்டார்ட் ஆகுது. விவேக்லாம் கூட நடிச்சிருப்பார் அதில் வந்து, விவேக், சுந்தர் இவங்கெல்லாம் நடிச்ச, சங்கீதராஜன் மியூசிக், இவங்கெல்லாம் தெரியாது. 90s காலகட்டங்களில் அந்த படம் வந்த பொழுது அது வெற்றியாக தோல்வியை தாண்டி கல்லூரி மாணவர்கள்லாம் அந்த படத்தை போய் பார்க்க போனாங்க. ஒரு மாதிரி சூப்பராக இருக்கும். வந்து என்ன சொல்கிறது, இப்போ இந்த 2K கிட்ஸ்க்கு பிடிச்சமான படங்கள்ன்றாங்களே அந்த மாதிரி ஒரு படமாக இருக்கும். இந்த படம் எடுத்துக்கிட்டு இருக்காரு. எஸ்எஸ்சியோடைய கோபம்லாம் நீங்களாம் யாரும் பார்த்ததே கிடையாதுன்னு நினைக்கிறேன். வந்து இப்போ தான் அவர் அப்படியே இருக்கார் வந்து. அப்புறம் பயங்கர டெரர் பீஸ் வந்து ஷூட்டிங் ஸ்பாட்டில் மகா கோவக்காரரு. என்ன ஆகுது, இந்த பொண்ணுக்கு நடிப்பே வரல, லாங்குவேஜ் ப்ராப்ளம், லிப் மூமெண்ட்ஸ் எங்கேயோ போகுது, சொல்லித்தர டைலாக்கு. இவர் எப்பவுமே லென்த்தியாக படங்களுக்கெல்லாம் வந்து அந்த சட்டம் சட்டம் படங்களுக்கெல்லாம் எழுதியது, விஜயகாந்துக்கெல்லாம் லென்த்தியான டைலாக் எழுதி எழுதி பழகிறதுனால இந்த கதாநாயகி லென்த்தியான டைலாக் வைக்கிறாரு. அசிஸ்டண்ட்டு அசோசியேட்லாம் சொல்கிறாங்க, சார் ரொம்ப லென்த்தியான டைலாக்லாம் வைக்காதீங்க, அது எக்கச்சக்கமாக போகும், அதனால் டேக் வாங்கினே போகும், டைலாக்கை கம்மி பண்ணுறாங்க. டைலாக்கை கம்மி பண்ண பிறகும் ரீடேக் ஓடிக்கிட்டே இருக்குது. ரீடேக் மேலே ரீடேக் ஒரு கட்டத்தில் டென்ஷன் ஆகி பல ஆள்னு ஒரு அறை அரைஞ்சிடுறாரு. அரைஞ்ச உடனே இந்த மம்தா குல்கர்னிக்கு பயங்கர டென்ஷன் ஆகிடுது. சினிமாவும் வேணாம் ஒன்றும் வேணான்னு கிளம்பி ஹோட்டல் ரூமுக்கு போயிடுது. பேக்கப் ஆகிடுது. நடந்த விவகாரம் அப்செட் ஆகிடுறாங்க. உடனே எஸ் ஏ சந்திரசேகர் அவர்களுடைய மனைவி சோபா சந்திரசேகர் தான் ஹோட்டலுக்கு போயிட்டு அவங்க அம்மாவையும் அந்த நடிகை, அவங்க அம்மா கூட ஒத்துக்கிட்டாங்க, அந்த நடிகையிடம் போய் எங்கள் கணவர் அப்படி தான் சார், அப்படி தான் டென்ஷன் ஆவார், ஆனால் ராசியானவர், நீ வந்து நடி, அதெல்லாம் நடிக்காத, நல்லா நடிப்பு வரல அப்படின்றதுக்காக தானே அப்படின்ட்டு. இது கூட தமிழில் யார் யாரெல்லாம் கோவக்கார, பாரதி ராஜா கிட்ட அடி வாங்காத கதாநாயகிகளா, பாலச்சந்தர் கோவப்படாததா அப்படிலாம் அவங்க சொல்கிறாங்க. சொல்லி ஒரு வழியாக சமாதானமாகி அதன் பிறகு வந்து அவங்க டேக் அதிகமாகலாம் படம் முடிக்கிறாங்க. ஒரு கம்மி நாட்டில் ஒரு 20 நாள் அந்த படம் முடிக்கப்படுகிறது. வெளியே வந்தவொடனே அந்த படம் ஹிட் படம் தான். அது ஹிட் படம். குறிப்பாக நான் சொல்கிறது என்னென்னா, அப்போ இளைஞர்கள் மத்தியில் அந்த படம் இதுவாச்சு, பாட்டெல்லாம் ஹிட்டு, ரைட்டு. அந்த படத்தை அப்படியே ஹிந்தியில் ரீமேக் பண்ணுறாங்க. ரீமேக் பண்ணி அந்த படம் அங்கே ஓரளவுக்கு போகுது. ரைட்டு, நமக்கு பாலிவுட் கதவு ஓரளவுக்கு திறந்துடுச்சு அப்படின்னு மம்தா விட அவங்க அம்மா சந்தோஷப்படுறாங்க. ஆனால் ரைட்டு, ஓகே, தமிழில் ஒரு படம் பண்ணிட்டாங்க, நல்லா இருக்குது, அதை வந்து இங்கே ரீமேக் பண்ணிட்டாங்க, ஓரளவுக்கு சுமாராக ஓடி இருக்கு. ஆனாலும் அந்த பொண்ணை வந்து பாலிவுட் சினிமா ஏற்றுக்க மறுக்குது. ஆனாலும் ஒவ்வொரு படங்கள் பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்த நேரம் தான் ஒரு ஐடியா ஒன்று பண்ணுறாங்க. என்னன்னா, ஐடியாவை தாண்டி ஒரு துணிச்சலான ஒரு முடிவு. ஸ்டார் டஸ்ட் அப்படின்னு ஒரு பத்திரிகை, ஒரு ஆங்கில பத்திரிகை வந்து வந்துடும். அதில் நீங்கள் என்ன பண்ணுவாங்க, கடையில் ஒழுக்கி வச்சு தான் இருப்பாங்க. அதில் வந்து ஏடாகுடமான படங்கள்லாம் அதில் இருக்கும். அந்த காலகட்டங்களில் அந்த படங்கள்லாம் உள்ளே அப்படியே பத்திரமா இல்லைன்னா அதுக்கு ஒரு கவர் சுற்றி பின் பண்ணி வச்சுருப்பாங்க. வந்து விற்கிற பத்திரிகை தான், தடை செய்யப்பட்ட பத்திரிகை இல்லை. இந்த பாலிவுட் நட்சத்திரங்கள்லாம் வந்து அரை நிர்வாணமாக போஸ்ட் கொடுத்த இதெல்லாம் உண்டு, அந்த அந்த பத்திரிகையில் உண்டு. மொழி தெரியாதவங்களாம் அந்த பத்திரிகை அதுக்காக வாங்கி போவாங்க. அது வாங்கி அதில் என்ன ஆகிடுது, மம்தா குல்கர்னியோடைய மேலாடை இல்லாத ஒரு புகைப்படம் அது அட்டைப்படமாக வருகிறது. ரெண்டு கையை வச்சு மறைச்சிக்கிற மாதிரி தீயா பற்றிக்குது. வந்து யார் யா அந்த பொண்ணுன்னு கேட்குறாங்க. இது அவங்க அம்மாவுடைய ஐடியா தான். அதன் பிறகு பாருங்கள், வந்து ஹாலிவுட்டில் மம்தாவுக்கு கட்ட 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 கட்டன்னு வாய்ப்புகள்லாம் வருது. வாய்ப்பு வரவே வராது. வாய்ப்பு வர அதே நேரம் சில விஷயங்கள் எதிர்வினையாகவும் மாறும். அது அப்படி எதிர்வினையாக மாறுறது என்னன்னா, நிழல் உலக தாதாக்கள் அந்த 90 காலகட்டங்களில் குறிப்பாக தாவூத்துடைய கண்ட்ரோலில் பாலிவுட் இருக்கு. இவங்கெல்லாம் தாவூத்தோடைய செட்டு, இன்னொருத்தர்லாம் வந்து சோட்டா ராஜனுடைய செட்டு அப்படின்னு பிரித்து இவங்க கண்ட்ரோலில் கொண்டு வந்து இவங்க கையசைவில் தான் அவங்க நடிக்கணும், இவங்க கண்ணசைவில் தான் அவங்க என்ன வேணாலும் செய்யணுன்ற அளவுக்கு ஆகிடுது. ஒரு கட்டத்தில் மம்தா வந்து இந்த தாவூத்தோடைய குரூப்பில் சேராமல் சோட்டா ராஜன் குரூப்பில் சேர்ந்தப்போ அங்கே ஒரு பிரிவினை ஏற்படுத்துவாங்க. அங்கே வந்து இவங்க இந்த குரூப்பு, அவங்க அந்த குரூப்புன்னு ஒரு கட்டத்தில் மம்தாவுக்கு ஒரு பெரிய வாய்ப்புகள்லாம் கிடைக்கல. ஏன்னா அந்த தாவூத்தோடைய குரூப்பில் இருக்கிறவங்க பெரிய பெரிய டைரக்டர், பெரிய பெரிய நடிகர்கள், பெரிய ஹீரோக்கள், பெரிய ப்ரொடியூசர்கள் இவங்க இருக்கிறதால சோட்டா ராஜனுக்கு அந்த அளவுக்கு இல்லை, ஒரு மீடியமான ஆட்கள் அப்படின்ட்டு இதுவாகுது. மம்தாவுடைய சவகாசம் படங்கள்லாம் நடிச்சிட்டு இருக்காங்க, பெரிய அளவுலாம் ஒன்றும் வரல, படம் நடிச்சிட்டு இருக்காங்க. மலையாளத்தில் ஒரு படம், ஒரு கெஸ்ட் ரோல் ஒன்று ஒரு படம் பண்ணாங்க அப்புறமா கன்னடத்தில் ஒரு படம் வந்து, தமிழில் அந்த நண்பர்களுக்கு பிறகு தமிழ் பக்கமே வரல. ஏன்னா அந்த முகம் வந்து நமக்கு செட் ஆகாதுப்பா, ரொம்ப நார்த் இந்தியன் மாதிரி இருக்குது, ரொம்ப செக்கச்செவேல்னு இருக்குது மாதிரியான ஒரு கேள்வியெலாம் இருந்தது. இந்த நேரம் தான் அவங்களுக்கு வந்து வேண்டாத, மம்தாவுக்கு வேண்டாத சவகாசங்கள் உருவாகிறது. அதில் முக்கியமாக விக்கி கோஸ்வாமி அப்படின்ற ஒரு நபர் அறிமுகமாகிறார். இந்த விக்கி கோஸ்வாமி யாருன்னா, அந்த ஒரு 20-25 வருடங்களுக்கு முன்னாடியே வந்து போதை மருந்து கடத்தல் கும்பலுடைய முக்கிய தலைவன். மும்பையில் இவனுடைய ஆட்டம் தான் தலைவிரிச்சு ஆடிக்கிட்டு இருக்கு. இப்படியா போய் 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 மம்தாவை இவங்க சவகாசம் கிடைக்க ஆரம்பிக்குது. இந்த சவகாசத்தினால் மம்தாவுடைய பேரும் வந்து அடிபட ஆரம்பிக்குது. மும்பையில் அந்த சமயத்தில் ஒரு 22 வருஷத்திற்கு முன்னால் மும்பையினுடைய முக்கிய பகுதியில் 2000 கோடி மதிப்புள்ள போதைப் பொருட்கள், போதை பவுடரை வந்து போலீஸ் வந்து பிடிக்கிறாங்க. அந்த விக்கி கோஸ்வாமி இருக்காங்களே, அவனும் மம்தாவும் ரெண்டு பேரும் எகிரிடுறாங்க, தப்பிச்சிடுறாங்க. தப்பிச்சு எப்படியோ ஒரு வழியாக சவுத் ஆப்பிரிக்காவில் போய் தஞ்சம் அடைஞ்சிடுறாங்க. இவங்களை பிடிக்கிறதுக்கு வந்து பெருமளவில் போலீஸ் போராடுது. அந்த நேரம் வந்து தேடப்படும் குற்றவாளியாக இவங்க ரெண்டு பேரும் அறிவிக்கிறாங்க. அறிவிச்சோன்னே அதுக்கப்புறம் வரவே இல்லை, வராத அங்கேயே இருந்துக்கிட்டு இருக்காங்க. சவுத் ஆப்பிரிக்காவில் இருக்கிறாங்க. போலீஸ் தேடுது. இதற்கு இடையில் ஒரு 2-3 வருஷம் கழித்து கென்யாவில் ஒரு பெரிய போதை கும்பலை வந்து பிடிக்கிறாங்க. ஒரு இன்டர்நேஷ்னல் லெவலில் அதை பிடிக்கிறாங்க. பிடிச்சோன்னே ஒரு பெரிய பரபரப்பாகுது. இந்த கும்பலாக தான் தேடிக்கிட்டு இருந்தோம். அது சம்மந்தமான வீடியோக்கள், ஃபோட்டோக்கள் வரும்போது அந்த வீடியோ கிளிப்பிங்ஸில் மம்தாவுடைய உருவம் தெரியாது. இந்த மம்தா குல்கர்னியோட உருவம் தெரிய ஆரம்பிக்குது. மறுபடியும் வந்து எங்கே இருந்தாலும் தேடுங்கன்னு இன்டர்நேஷ்னல் போலீஸ் இன்டர்போலுடைய உதவியை வந்து இந்தியா நாடுது. நாடு இப்படியா போயிட்டு இருந்த சமயத்தில் சில வருடங்களுக்கு முன்னாடி மும்பை நீதிமன்றத்தில் மம்தா வந்து என்னை வந்து இந்த வழக்கிலேருந்து நீங்கள் விடுவிக்கணும், என் மேலே எந்த குற்றமும் இல்லை, முகாந்தரமும் இல்லை அப்படின்ற ஒரு இது வந்து அவங்க மனுவை தாக்கல் பண்ணுறாங்க. அதை விசாரிக்கிறாங்க. விசாரித்த பிறகு மம்தா குல்கர்னி மீது எந்த வித இதுவும் இல்லை, அவங்க இந்தியாவுக்கு தாராளமாக வரலாம் அப்படின்னு பொழுதுதான் முழுக்க மம்தா குல்கர்னி என்ன சொல்கிறாங்க, நான் இந்த வாழ்க்கையில் ஒரு சினிமா வாழ்க்கையில் தமிழ்லேருந்து தொடங்கின என் வாழ்க்கை தான் 1991 பெருங்கனவோடு சவுத் இந்தியாவில் தொடங்கின அந்த வாழ்க்கை தான். இன்னைக்கு வந்து Tamil Cinema வில் பெரிய ஸ்டாராக இருக்கக்கூடிய இளைய தளபதி விஜய், இல்லை தளபதி விஜயோடைய தந்தை தான் என்னை அறிமுகப்படுத்தினார். அந்த வாழ்க்கை, அந்த அறிமுகம், சென்டிமெண்ட் இதெல்லாம் சரியாக தான் இருந்தது. என்னுடைய நேரம், என்னுடைய ரேகை, என்னுடைய பழக்க வழக்கம், எனக்கு கிடைத்த வாய்ப்புகள், நான் தேர்ந்தெடுத்த தவறான பாதை தான் என்னை வேற ஒரு திசையில் கொண்டு போய் இப்படியா சிக்கலில் போய் நாடு நாடாக ஊர் ஊராக திரிஞ்சு ஒரு வழியாக மன உளைச்சலுக்குள்ளாகி என்ன வாழ்க்கை நம்ம வாழ்ந்துட்டு இது வரைக்கும் 52 வயசாகிடுச்சு, இதுக்கப்புறம் ஒரு வாழ்க்கையான்னு எல்லாத்தையும் திறந்துட்டு நான் இங்கே வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அது சன்னியாசி அகோரியான்னு தெரியல. மேபி எனக்கு தெரிஞ்ச ஒரு ஊடக நண்பர் நார்த் இந்தியாவில் சொன்னது என்னன்னா, அகோரியா தான் அவங்க ஆகியிருக்காங்க, அதை மாற்றி இவர்கள் சொல்லியிருக்காங்கன்னு. என்ன காரணம்னா, அகோரிகள் அவ்வளோ சீக்கிரம் வந்து உடனடியாக அகோரியா ஆயிட்டேன்னு சொன்னால் அவங்க ஒத்துக்க மாட்டாங்க. இந்த அகோரி கான்செப்ட் நான் படித்தது என்னன்னு ஒரு சுருக்கமான ஒரு விஷயத்தை நான் இங்கே சொல்லியிருக்கேன். மன்னர் காலத்தில் ரொம்ப என்ன சொல்கிறது, மேல்தட்டு வகுப்புன்னு வாங்க இல்லைங்களா, அவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு சாமியார்கள் எப்படி இருப்பாங்கன்னா, பரிகாரம் செய்கிறவங்க, ஒரு பூஜை பண்ணுறவங்க, ஒரு சொகுசான சாமியார்னு கூட சொல்லிடலாம். ராஜாவை போய் ஈஸியாக மீட் பண்ணுறவங்களா இருப்பாங்க. பிற்படுத்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சேர்ந்தவர்கள்லாம் கோயில் உள்ளே விட மாட்டாங்க. அவங்களுக்கு வந்து ஒரு வெறுப்பு இருக்கும், நாம் ஏன் சாமியார் ஆக முடியாது அப்படின்ற ஒரு ஒரு பெரிய ஒரு கோபம் ஒன்று இருக்கு இல்லைங்களா. அந்த கோபத்தினுடைய வெளிப்பாடு தான் இந்த அகோரின்ற ஒரு கான்செப்டே உருவாச்சு இந்தியா முழுக்க அப்படின்னு. இவர்கள் என்னன்னா, எவனும் பண்ண முடியாத ஒரு துணிச்சலை நாம் பண்ணோம் அப்படின்ற ஒரு விஷயம். நாமளும் கடவுளுக்கு நிற்கிறானவன் தான், நாமளும் கடவுளை வழிபடுறவன் தான். இவங்க என்ன பண்ணுவாங்க வந்து சொகுசான ஒரு பரிகாரம், சொகுசான ஒரு பூஜை, ஒரு யாகம் நடத்திட்டு, தவறா சொல்ல அந்த காலகட்டங்களில் இப்போ அகோரின்ற ரொம்ப அந்த பிற்படுத்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட அந்த மக்கள்ல இருந்து வந்தவங்க என்ன ஆகி போயிட்டாங்க, நீங்கள் இந்த உடலை வருத்தி உடம்புல வந்து இது அலகு குத்திக்கிறது, ரத்தத்தை கீறி பூஜை பண்ணுறது, அப்புறம் வந்து உடம்பு முழுக்க ஊசியால் குத்திக்கிறது, முள் படுக்கையில் போய் படுக்கிறது, அப்புறம் வந்து அந்த அந்தரங்கத்தில் கொக்கி போட்டு தொங்குறது, இதெல்லாம் பண்ண உடலை வருத்தி பண்ண ஆரம்பித்தாங்க. உடலை வருத்தி பண்ண ஆரம்பிச்சோன்னா அவர்களுக்குள்ள என்ன ஆயிடுச்சுன்னா, யாரும் பண்ணாத ஒரு துணிச்சலான விஷயம். இதெல்லாம் பயப்படுவாங்கல்ல, போய் சுடுகாட்டில் போய் இருக்கிறது, தங்கிறது, அந்த பிணங்கள் எரியும் போது பக்கத்திலே உட்காந்து சாப்பிட்றது, தேவைப்பட்டால் அந்த பிணங்களையே ஏதாவது ஒரு நாட்களில் சாப்பிட்றது, இதெல்லாம் தாண்டி யாருமே செய்ய முடியாதது, அங்கேயே போய் படுத்துக்கிறது, அங்கேயே வந்து வாழ்க்கை நடத்துறது. இப்படியா இருந்தவர்கள் அவர்கள் தான் இந்த கும்பமேளாவில் எங்கே இருந்தாலும் ஒன்று கூட்டுறது ஒரு விஷயம். என்ன காரணம்னா, யார் நான் தாண்டா கடவுள், நான் கடவுள் படத்தில் ஆர்யாவை பார்த்துருப்பீங்கள, நான் தான் கடவுள் அப்படின்னு அந்த கோர்ட்டில் சொல்லுவார்ல, அதுதான் அவங்களுடைய கான்செப்ட். அவங்க என்னன்றாங்க, இப்போ கூட இந்த கும்பமேளாவில் பார்த்தீங்கன்னா திடீர்னு உள்ளே பூந்து கட்டி எடுத்துன்னு தொப்பு திப்புன்னு அடிப்பாங்க. அவங்கெல்லாம் போலி சாமியார்னு இவங்க சொல்கிறாங்க. வந்து இவங்கெல்லாம் போலியாக வந்தவங்க, நாங்களாம் அகோரி. பெண் அகோரிகள் எங்கே இந்தியாவில் அதிகம் அப்படின்னா மேற்கு வங்காளத்தில் இருக்காங்க. நிறைய பெண் அகோரிகள் அங்கே தான் இருக்காங்க. இப்போ MamtaKulkarni சன்னியாசியா அகோரியா அப்படின்ற ஒரு கேள்வி அங்குள்ள ஊடகங்களே எழுந்திருக்கும் பொழுது, இப்பொழுதைக்கு சன்னியாசி அப்படின்னுவோம். ஆனால் மம்தாவுடைய மனது முழுக்க தான் ஒரு அகோரியாக, பெண் அகோரியாக தான் மாற வேண்டும் அப்படின்னு ஒரு முடிவுக்கு வந்திருக்காங்க. இப்போதைக்கு சன்னியாசியாக இருந்து அகோரிகள் டீம் மேற்கு வங்காளத்தில் இருக்குங்களா, அங்கே போய் அந்த பகுதியில் அங்குள்ள ஆசிரமத்தில் அந்த பகுதியில் உள்ள அந்த அகோரிகளுடன் பெண் அகோரிகளுடன் சேர்ந்து அவங்க ஏற்றுக்கிட்டா மாறுவாங்க அப்படின்னு. இதற்கு முழுக்க முழுக்க காரணம் தன்னுடைய மனதில் ஏற்பட்ட அந்த வடு. இந்த 52 வருட வாழ்க்கையில் என்ன வாழ்க்கை நாம் வாழ்ந்துட்டோம், ஒரு வாழ்க்கையும் வாழலை, எங்கெங்கேயோ ஓடி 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 ஒவ்வொரு இடமா ஓடி ஒரு நிம்மதி இல்லாத வாழ்க்கை வாழ்ந்தாச்சு. இனி இப்படியாப்பட்ட ஒரு வாழ்க்கையை வாழ்வோம், எல்லாத்தையும் திறந்துட்டு ஒரு வாழ்க்கையை வாழ்வோம்னு MamtaKulkarni முடிவு செஞ்சதனுடைய விளைவு தான் இன்றைக்கு அவங்களை அகோரியா அல்ல சன்னியாசியா ஆயிருக்கு. இடையில அவங்க நடிச்சிட்டு இருக்கும்போது ஆசைப்பட்டது என்னன்னா, விஜய் கடகடகடன் வளர்ந்தப்போ ஏதாவது ஒரு படத்தில் ஒரு கேரக்டர் ரோல் அவர் படத்தில் கிடைக்குமான்லாம் கூட எதிர்பார்த்ததாக ஒரு பேட்டியில், பழைய பேட்டியில் சொல்லியிருக்காங்க. ஆகட்டும், அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.